அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நம்ம நம்மளோட மூளையை எப்படி நூறு சதவீத வேலை செய்ய வைக்கிறது மற்றும் நம்மளுடைய சித்தர்கள் அதை எப்படி வேலை செய்ய வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்மளோட மூளைய ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். மேக்சிமம் இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்க. அந்த மூளையில் உள்ள செல்களை வச்சுதான் நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துறோம் அப்படிங்கறத சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு படிச்ச மனுஷனுக்கும் படிக்காத மனுஷனுக்கும், அதாவது நல்லா படிச்சவன், எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவன், எந்த ஒரு அறிவுமே படிப்பறிவு இல்லாதவன் ஒருத்தன் நம்ம சொன்னோம்னா அவனோட மூளைக்கு பார்த்துட்டோம்னா ஒரு இருநூறு செல்கள் மட்டும்தான் டிஃபரன்ஸே ஆகுமே. இதுவரைக்கும் விஞ்ஞானப்படி அதிகமா மூளையை பயன்படுத்தினவர் ஐன்ஸ்டீன் மட்டும்தான். ஐன்ஸ்டீனே வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் பத்து பர்சன்டேஜ் இல்லாட்டி இருபது பர்சன்டேஜ் யூஸ் பண்ணியிருப்பாரு. ஏன்னா அவரோட மூளையில நிறைய மடிப்புகள் இருக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப நம்ம சித்தர்களோட சக்திகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அவங்கனால இறந்த காலத்தை சொல்ல முடியும், வருங்காலத்தை சொல்ல முடியும், தூரத்துல உள்ளதை சொல்ல முடியும். இதை வச்சுதான் வந்து பாத்துட்டீங்கன்னா சித்தர்கள் வந்து எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளோட இறந்த காலம் இப்படி இருந்தது, வருங்காலம் இது போல இருக்கும், இல்ல நம்மளோட விண்வெளியில இவ்வளவு கோள்கள் இருக்கு, இல்ல அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு, பூமி இந்த மாதிரி இருக்கு, அணுக்கள் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சித்தர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உட மனுஷனோட உடம்புல எத்தனை நரம்புகள் இருக்கு, எத்தனை எத்தனை தடவை அவங்க மூச்சு விடுறாங்கிற வரைக்கும் எல்லா விஷயங்களுமே நம்ம சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த விஷயங்களை தான் இப்ப உள்ள விஞ்ஞான விஞ்ஞானம் வந்து ஒவ்வொரு விஷயமா கண்டுபிடிச்சு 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 அவங்க சொன்னதுல உண்மை அப்படிங்கிற மாதிரி இப்ப நம்ம விஞ்ஞானம் சொல்லிட்டு இருக்கு. ஆனா சித்தர்கள் எந்த ஒரு அறிவியல் எக்யூப்மெண்ட்ஸுமே இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இதை பத்தில ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போயிருக்காங்க. திருமூலர் எடுத்துட்டீங்கன்னா அவரு சொல்ற விஷயங்கள் அணுவை பத்தி அவர் சொன்ன அளவுக்கு வேற யாருமே சொல்லியிருக்க முடியாது. அவ்வளவு கிளியரா அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. மனுஷனோட தோற்றங்கள், ஒரு மனுஷன் எப்படி உருவானா, ஒரு செல் உயிர் எப்படி உருவாச்சுங்கிறது வரைக்கும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு திருமூலரே சொல்லியிருக்காரு. திருமந்திரம் படிக்கும்போது இதை பத்தி எல்லா விஷயமும் தெரியும். சித்தர்கள் அந்த விஷயங்கள் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா அவங்களோட மூளை மேல அவங்களுக்குள்ள கட்டுப்பாடு, அதாவது அவங்க மனசு மேல அவங்களுக்குள்ள இருந்த கட்டுப்பாடு காரணம். முதல்ல அவங்க தங்களோட உடம்ப காயக்கல்பமா மாத்திருக்காங்க. அதாவது ஒரு அழிவில்லாத ஒரு உடம்பா மாத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க மூளைக்கு எனர்ஜி தரக்கூடிய உணவுகள், அதாவது சக்தி கொடுக்கக்கூடிய உணவுகளை நிறைய எடுத்திருக்காங்க. சக்தி கொடுக்கறதுங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி ஏதோ காட்டுல உள்ள ஒரு பயங்கரமான ஒரு மூலிகை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம நார்மலா சாப்பிடக்கூடிய சாப்பாடே போதும், நம்ம மூளைக்கு தேவையான சக்தி கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அவங்க தங்களோட மூளைகளுக்கு தேவையான பிராணனை சரியா கொடுத்துருக்காங்க. ஒரு மூளையோட கணம்னு பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு கிராம் தான் நம்ம மூளையோட கண வெயிட்டே இருக்குமே. ஆனால் அந்த இருநூறு கிராம் எடுத்துட்டீங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு சுவாசிக்கிற காத்துல இருபது பர்சன்டேஜ் ஆக்சிஜன் மூளைக்கு போகுது. நம்ம மூளையில உள்ள கரண்ட்டை எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வாட்ஸ் பல்பும் கூட உங்களால எரிய வைக்க முடியும்.
அப்ப மூளையோட வந்து பாத்தீங்கன்னா நாற்பது வாட்ஸ் பல்ப் எரிய வைக்கிற அளவுக்கு நம்ம மூளையில கரண்ட் இருக்கு அப்படின்னா அந்த கரண்ட்டை பூஸ்டப் பண்றதுக்கு என்ன நமக்கு தேவைன்னு கேட்டீங்கன்னா ஒன்லி ஃபார் ஆக்சிஜன் மட்டும்தான். அதாவது பிராணவாயு. அந்த ஆக்சிஜன் பிராணவாயுவை நம்ம சரியா நம்ம மூளைக்கு எடுத்துட்டு போயிட்டு இருந்தாவே போதும், நம்மளோட மூளை வந்து உங்களுக்கு நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அடுத்தது நம்ம மூளையில எலக்ட்ரான் நியூட்ரான்ஸ் நிறைய இருக்கு. இந்த நியூட்ரான் எலக்ட்ரான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மின்காந்தன்னு சொல்லுவாங்க. மின்காந்த அலைகளை நம்ம மூளைக்கு செலுத்துற மூலியமா அந்த சக்தியை அதிகரிக்க முடியும். அதனாலையும் நம்மளால நம்மளோட மூளையை நல்லபடியா வேலை செய்ய வைக்க முடியும். அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் மூளையை பிளாங்க் ஆக்குறது. அதாவது நம்ம மனசை பிளாங்கா மாத்துனீங்க, எந்த ஒரு சிந்தனைகளும் இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்க மூளை வந்து ஃபுல்லா எம்டி ஆக ஆரம்பிக்கும். அந்த டைம்ல நீங்க ஏதாவது ஒரு விஷயம் சிந்திக்க ஆரம்பிச்சா கூட அது மூளையில் உள்ள எல்லா விதமான இடத்துங்களுக்கும் அந்த பவர் போக ஆரம்பிச்சு நம்ம மூளை நல்லபடியா செயல்பட ஆரம்பிக்கும். பொதுவா சித்தர்கள் ஏன் காட்டுல வாழ ஆரம்பிச்சாங்கன்னா, நீங்க இப்ப கூட உங்களால யோசிக்கலாம், சித்தர்கள்னால நிறைய சாதிச்சிருக்காங்க, ஏன் நம்மளால சாதிக்க முடியலை அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, இப்ப இருக்கிற நமக்கு ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. நம்ம இருக்கிற இந்த உலகத்துல டிவி, நிறைய தொலைத்தொடர்புகள், அந்த மாதிரி நிறைய வசதிகள் இருக்கறனால நம்ம ஒரு நாளைக்கு நிறைய எண்ணங்கள் வர்றதுக்கு காரணமே நம்மளோட சர்க்கிள் தான், அதாவது நம்மளோட சொசைட்டி தான். சித்தர்கள் காட்டுல போய் வாழ்ந்திருக்காங்க. காட்டுல இருக்கும்போது அவங்க என்னதான் இமேஜினேஷன் பண்ணாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல அவங்களால கற்பனை பண்ண முடியாது. அதாவது எண்ண ஓட்டங்கள் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். அப்ப அவங்க பசி எடுக்காத தன்மை, உடம்புல இருந்து கழிவு வெளியேறாத தன்மைக்கு அவங்க உடம்ப மாத்தனால அவங்க ஏதாவது ஒரு இடத்துல போய் உட்கார்ந்தாவே அவங்க மனம் ஒருநிலைப்பட ஆரம்பிக்கும். வேற எந்த ஒரு சிந்தனையுமே அவங்களுக்கு வராம இருக்கும்போது அவங்க அமைதியா உட்கார்ந்தாவே அவங்களோட மனசு சீக்கிரம் சித்தியாக ஆரம்பிச்சிடும். அந்த சித்தினாலதான் சித்தர்கள் எல்லாத்தையுமே உட்கார்ந்த இடத்துல இருந்தே கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க மனசை டிராவல் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் உங்களுக்கு முன்பதிவுல ஆஸ்ட்ரல் டிராவல் பத்தி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி தன்னோட உடம்ப ஒரு இட குறிப்பிட்ட இடத்துல வச்சுட்டு அவங்க தன்னுடைய ஆன்மாவை வெளியே அனுப்புவாங்க. அதன் மூலியமா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தெரிஞ்சுட்டு வந்திருக்காங்க. இதை வச்சே நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் நீங்க சரியா ஃபாலோ பண்ணவே உங்களுக்கு நல்லா இருக்கும். சரியான ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கோங்க. நம்ம மூளைக்கு தேவையான கரெக்டான பிராணவாயு செலுத்த ஆரம்பிங்க. உங்களோட mind ஐ எந்த அளவுக்கு நீங்க meditation பண்ணி ஃப்ரீயா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃப்ரீ பண்ணிக்கோங்க. இந்த மூன்று விஷயங்கள் நீங்க பயன்படுத்துனீங்கன்னாவே போதும், உங்க மூளைக்கு தேவையான சக்தி கிடைக்க ஆரம்பிக்கும். நூறு சதவீதம் நம்மளால மூளை வேலை செய்ய வைக்க முடியாட்டியுமே அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி பர்சன்டாவது நம்ம வேலை செய்ய வைக்கலாம். நூறு சதவீதம் வேணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா இப்ப நம்ம சயின்ஸை பயன்படுத்தாகணும். அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை வந்து விஞ்ஞானிகள் இப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டா ஒரு ரிசர்ச்ல வந்து எலிகளுக்கு வந்து தன் மூளையில வந்து ஒரு சிப்பை பொருத்தி எலக்ட்ரோ வேவ் அதை செலுத்தி அந்த சிப்பை ஆக்டிவேட் பண்ணி அதுக்கு கரண்ட் கொடுத்துருக்காங்க.
மற்ற எலிகளை விட இந்த எலக்ட்ரான் வேவ் கொடுத்த எலிகள் சாப்பிடாம இருந்திருக்கு. அதே சமயத்துல ரொம்பவும் ஆக்டிவா இருந்துட்டே இருந்திருக்கு. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் அது பண்ற எல்லா விஷயங்களுமே சக்சஸா பண்ணிட்டு இருந்திருக்கு. அதனாலதான் இதை வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல மனுஷங்களுக்கு மூளையில ஒரு சிப்பை பொருத்தி அதுல கரண்ட்டை கொடுத்து மனிதனோட மூளையை நூறு சதவீதம் வேலை செய்ய வைக்கலான்றதுக்காக இப்ப உள்ள விஞ்ஞான விஞ்ஞானிகள் அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் நடக்கலாம். மிக்க நன்றி.